அந்த ஆள் பேசுறதெல்லாம் சீரியஸாகவே எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா அந்த ஆள் டூ ஜிலேருந்து ஏதாவது திசை திருப்புறதுக்கே தான் அந்த ஆள் வேலை. இப்போ dmkக்கு மேலே எவ்வளவோ ஆன்டி இன்கம்பன்சி, எல்லாரும் பப்ளிக் முழுக்க டோட்டலி எகென்ஸ்ட் dmk. அதை எப்படிடா திசை திருப்புறதுன்னு பார்த்தான். உள்ளே இருக்கிறவனு நெத்திக்கிட்டுக்காத, பேண்ட்டு போட்டுக்காத, சட்டை போட்டுக்காத, இது எதையாவது ஓரின்னு இருப்பான் சார். அவனோட பார்த்தீங்கன்னா ஒரு பொருட்டாவே எடுத்துக்கூடாது. அவன் சரியான டுபாக்கூர். என்ன செய்யறது சொல்லுங்கள்? நமக்கு இந்துக்களுக்கு ஒத்துமை இல்லை சார். இந்துக்கள்கிட்ட ஒரு ஒத்துமை இருந்ததுன்னா இந்த மாதிரி எல்லாம் பேசுறச்சுன்னா உடனே துள்ளி கொதிச்சு எழ வேண்டாமா? இன்னைக்கு வந்துட்டு நம்மள்ட்ட அந்த மாதிரி ஒரு சென்சிட்டிவிட்டியே இல்லையே. எல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஏதோ பைத்தியக்காரன் உளறான், ஏதோ உளறிட்டு போட்டோம். அவங்களுக்கு மனசுக்குள்ளே இருக்கும், வெளியே சொல்ல மாட்டாங்களே ஒழிய மனசுக்குள்ளே இருக்கும். அவன் ஒரு பைத்தியக்காரன், அதெல்லாம் நம்ம ஒன்றும் சீரியஸாக எடுத்துக்க வேண்டியதில்லை. அவனை இக்னோர் பண்ணுறது பெட்டர். அதைத்தான் சார் சொல்கிறேன், நமக்குள்ள ஒரு ஒத்துமை இல்லை சார். இந்துக்களுக்குள்ள இவங்கெல்லாம் இப்படி பேசுகிறாங்களேன்னு நமக்கு நம்ம ஒரு உப்பு போட்டு இது பண்ணால் ஒரு ரோசம்னு ஒன்று இருந்துன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக நமக்கு ஒரு இது தெரியுமா தெரியாதா? இப்போ இதே முஸ்லீம்ஸை பாருங்கள், ஏதாவது சொன்னாங்கன்னா கம்ப்ளீட்டாக யுனைடெடு. நீங்கள் ஒரு கோட்டை விஷயத்தை தாண்டாதரான்னு சொன்னால் தாண்ட மாட்டானுங்க. நம்ம ஆளுங்க எதையாவது ஒரு கொஸ்டினை பண்ணி ஏதாவது ஒரு கேள்வியை கேட்டு ஒன்றுமே எந்த ஒரு இதுக்கும் எல்லாம் எப்போ பார்த்தாலும் ஒரு பிரச்சனை தான் நமக்குள்ள. நம்ம ஒத்துமையாக இருந்துட்டோம்னா ஒரு ரூபாய் ஒன்றுமே பண்ண முடியாது சார். இந்த மாதிரி நாய்களெல்லாம் எல்லாம் காலில் விழுந்துரும் சார். உங்கள் காலில் வந்து விழும். ஐயா தெரியாமல் சொல்லிட்டேன் ஐயா, மன்னிச்சிடுங்க ஐயா, மன்னிச்சிடுங்க ஐயா, மன்னிச்சிடுங்க ஐயா, நான் சொல்ல ஐயா அதம்மா. இதே குள்ளாய போடாமல் நீ வான்னு சொல்ல முடியுமா? நெத்திக்கிட்டுக்காம வான்றான். என்ன நெத்திக்கிட்டுக்காத, இதை காமிக்காத, அதை காமிக்காத, நம்ம கழகத்தை உடச்ச கர வேஷ்டி பட்டா இதை பண்ணாதேங்கண்ணா. அதே நீ சிலுவை போடாமல் வாடா, குள்ளே வைக்காம வாடான்னு அவங்கள இருக்கிற உறுப்பினரில் இந்துக்கள் இது கிறிஸ்டின்ஸையோ முஸ்லீம்ஸையோ சொல்லுவானா? அதுக்கெல்லாம் தைரியமே கிடையாது சார். எல்லாம் சரியான பச்சை வந்தீங்க பயந்தாங்குள்ளிங்க சார். நம்ம கொஞ்சம் யுனைடெடாக ஸ்ட்ராங்காக இருந்தோம்னா இவங்களெல்லாம் ஓட ஓட விரட்டலாம். அதான் சம்மன் சப்ஸ்டன்ஸ் எல்லாமே அப்படி தான் சார். நம்ம யுனைடெடாக இல்லாதவர்களையும் இப்படி தான் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எல்லாம் அரசியல் தான் அவங்களுக்கு. அவங்களுக்கு இதே மாதிரி தான் எப்போவே. இப்போ இல்லையே, முன்னாடி தாமரை கண்ணின்னு இருந்தான், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த மாதிரி ஹிந்துஸ் எல்லாம் இந்த மாதிரி ஏகாரமாக பேசிகிட்டே இருந்தான் வீரமணி. நீங்கள் அதெல்லாம் கவலைப்படாதீங்க. அந்த எம்ஜிஆர் காலத்தில் விட்டு வாங்கு வாங்குன்னு வாங்கி எழுத்தும் சுழுக்கெடுத்தா சரியாக போடும் சார். நம்ம யுனைடெடாக இருந்தால் இவங்களுக்கே சுழுக்கெடுத்த மாதிரி ஆகிப்போடும். நம்ம யுனைடெடாக இல்லைங்கிறத நல்லா புரிஞ்சுக்கிட்டான், அதனால தான் பேசிக்கிட்டு இருக்கான் அவன். அதெல்லாம் எப்போவுமே அப்படி தான் சார். நம்ம யுனைடெடாக இருந்து பாருங்கள், ஒரு பையன் வாயே திறக்க முடியாது சார். எல்லாம் ப கப்சிப்காரன் வந்து ஒம்பது துவாரத்தையும் நாலு துவாரத்தையும் மூடிக்கிட்டு இருப்பானுங்க. நீங்கள் பாருங்களேன். ஏன்னா நம்ம யுனைடெடாக இருந்ததுன்னா அதான் அங்கே தான் நம்மளோட சக்தியே. நம்ம ஹிந்து சக்தியே யுனைடெடாக இருக்கணும் சார். ஏன்னா ரொம்ப அப்படியே லீனியன்ட். நம்ம மத நம்ம மதத்துக்கெல்லாம் அந்த மாதிரி கிடையாது சார். உதாரணத்துக்கு பாருங்கள், நீங்கள் இதெல்லாம் பண்ணணும், நீங்கள் கையில் எடுத்தால் கோயிலுக்கு டெய்லி கோயிலுக்கு மூணு வேளை போகணும் டெய்லி, அந்த மாதிரி நமக்கு அந்த மாதிரிலாம் கிடையாது. ஃப்ரீயாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ பண்ணிக்கங்க. ஏத்திஸ்ட்டு கூட இந்து இந்துசத்தில் இருக்கான். கடவுள் நம்பிக்கை இல்லாதவனும் இந்துவாக இருக்கான், கடவுள் நம்பிக்கை இருக்கிறவனும் இந்துவாக இருக்கான். அதே மாதிரி மற்ற மதத்தில் முடியுமா? முடியாது. அதுதான் இதில் இருக்கிற பியூட்டியை. அதை புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி ஏதாவது போட்டு தட்டி விட்டுக்கிட்டு கிடக்கானுங்க. நம்ம ஆளுங்க புரிஞ்சுக்கணும். இதே மாதிரி தான் இந்த மும்மொழி கொள்கை, இந்த ஹிந்தி எதிர்ப்புன்னு. அது மும்மொழி கொள்கை எங்கே ஹிந்திங்கிறான்? ஏதாவது உளரணும்னு இதை நம்புறதுக்குன்னு ஒரு கோஷ்டி இருக்குது.
இதை இப்போ எல்லாத்தையும் போட்டு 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 உடச்சிட்டு வர்றாரு அண்ணாமலை. ஒன்றுமே வாயே திறக்க முடியறதில்ல. இன்னைக்கு எதுக்கு சொல்கிறேன்னா, இன்னைக்கு அண்ணாமலை மாதிரி பத்து அண்ணாமலை இருந்தாங்கன்னா ஒரு ரூபாய் ஒன்றுமே பண்ண முடியாது சார். அவர் ஒன் மேன் ஷோ மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு அவர் தான் பண்ண போகிறாரு. தலைவர் மாத்தங்கத்தம்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாம் ஏதாவது ரூமர், இந்த எல்லாம் இந்த மாதிரி இப்போ பொறாம பிடிச்ச பசங்கள்லாம் இருக்காங்க பாருங்க, இந்த ஏடிஎம்கேல எல்லாம் பைத்தியங்கள், எல்லாம் கோமாளிகள்லாம் பேசிக்கிட்டு கிடக்கும். ஆனால் ultimately Annamalai is going to be the leader, I is going to be the head of B J P in Tamil Nadu. அவ்வளோதான் கணக்கு. ஆமாம், அதுக்கு வேறு கொனட்டு என்னோட வார்த்தைக்கே வேறு மீனிங் கொடுத்துட்டாங்க அம்மா. என்ன வேறு என்ன பண்ணுவானுங்க சொல்லுங்கள்? Number one fraud sir. ஏன்னா நமக்கு நம்ம கூட யூனிட்டி இல்லைன்னு வச்சுங்களேன், நீங்கள் எல்லாரும் அப்படி தான் இருப்பாங்க. ஏன்னா நம்ம நம்மளே நம்ம வீட்டுக்காரங்களை பார்த்துக்கலன்னு வச்சுங்களேன், பிச்சை எடுக்கணுண்டே எனக்கு பிச்சை போடுறீம்மா. பிச்சைக்காரன் வந்துட்டு பிச்சை எடுக்கிறவன் ஏ வந்து பிச்சையை போடுறீம்மா, நம்ம வீட்டுக்காரன் மாட்டேன். ஏன்னா நமக்குள்ளே ஒரு யூனிட்டி இல்லைன்னு வச்சுங்களேன், அந்த மாதிரி தான் வெளியே இருக்கிறவன் பேசுவான். இன்றைக்கி அப்படி தான் இருக்குது பொழப்பேன் ஆச்சுங்களா. அதனால் நம்ம என்ன ஒரு சம்மன் சப்ஸ்டன்ஸ் என்னன்னா, நம்ம யுனைடடாக இருந்தோம்னா சார், எந்த நாய்களை பார்த்து நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாம் திருட்டு பசங்க தான். இன்றைக்கி dmk ஆன்டி இன்கம்பென்சி, இன்றைக்கி பாப்புலாரிட்டி ஓட்டுன்னு இன்றைக்கி இப்போ பார்த்தீங்கன்னா லோவஸ்ட் dmk தான். அதுவும் இல்லாமல் டைனாஸ்டிக் ரூல் சார் அது. அப்பா அப்பா அப்பனுக்கு அப்பா, அப்பனுக்கு புள்ள, அப்பனுக்கு புள்ள, அப்பா, இதே தானே. வேறு யார் இருக்காங்க சொல்லுங்கள்? வேற இந்த dmk விட்டா எப்படின்னா யார் இருக்காங்க? நாளைக்கு எவன் வர முடியும் டிஎம்கேல தலைவரா? இந்த பேசுகிறானே இவ்வளோ இந்த ராசா எல்லாம் வர முடியுமா? அதாவது வேறு ஏதாவது பொசிஷனுக்கு வர சொல்லுங்க பார்ப்போம். ஒரு ரூபாய் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த துரமெல்லாம் எல்லாம் எல்லாம் காலில் விழணும் சார். நீ உதயநிதியோட பொசிஷன் என்ன? கூத்தாடிங்கள் சார். இந்த கூத்தாடியை வச்சு நம்ம வரலாங்கிறலாம்னு வச்சுட்டாங்க. ஒரு ரூபாய் ஒன்றும் பண்ண முடியாது.